இந்திய மக்களையே கதி கலங்க வைத்த கோர ரயில் விபத்துக்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Gaisal train accident August ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது ஆவத் அசாம் எக்ஸ்பிரஸ். இது ராஜஸ்தான்ல இருந்து அசாமுக்கு போயிட்டு வரக்கூடிய train. அன்னைக்கு ராஜஸ்தான் லால்கார் ஜங்ஷன்ல இருந்து எப்பவும் போல மக்களை ஏற்றிக்கிட்டு அசாமுக்கு இந்த train கிளம்பியிருக்கு. அந்த train நைட்டு ஒன்று முப்பது மணிக்கு பீகாரில் இருக்க கிஸ்கான்கான் ரயில்வே ஸ்டேஷனில் கொஞ்ச நேரம் நின்றுட்டு அதுக்கப்புறம் கிளம்பியிருக்கு. அந்த train அங்கிருந்து கிளம்பின உடனே அந்த railway station master Awadh Assam express train ோட ட்ராக்கை சேஞ்ச் பண்ணி விடணும். அங்கே மொத்தமாக நாலு ட்ராக் இருந்திருக்கு. அந்த டைமில் அங்கே இருக்க மூணு ட்ராக்கில் மெயின்டெனன்ஸ் ஒர்க் நடந்துட்டு இருந்துச்சு. இந்த எரர் காரணமாக ஆவத் அசாம் எக்ஸ்பிரஸ் தவறான ட்ராக்கில் மாற்றி விட்டுட்டாங்க. இந்த விஷயத்தை அந்த train பைலட்டும் அந்த ஸ்டேஷன் மாஸ்டரும் அதை கவனிக்கவே இல்லை. அதே டைமில் பிரம்மபுத்திரா மெயில் train அதுக்கு பக்கத்து ஸ்டேஷனான கெய்சல் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து பீகாரில் இருக்க கிஸ்கன்கான் ரயில்வே ஸ்டேஷனை நோக்கி கிளம்பியிருக்கு. இந்த பிரம்மபுத்திரா மெயில் train அசாம்ல இருந்து டெல்லிக்கு போகக்கூடிய train. இப்போ இந்த train கெய்சல் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து கிஸ்கன்கான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு கரெக்டான ட்ராக்கில் தாங்க போயிட்டு இருக்கு. ஆனா கிஸ்கன்கான் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து கெய்சல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு கிளம்பல. ஆவத் அசாம் எக்ஸ்பிரஸ் தான் இப்போ தவறான ட்ராக்கில் வந்துட்டு இருக்கு. இப்போ ரெண்டு train உம் எதிரெதிர் திசையில சேம் ட்ராக்கில் ஃபுல் ஸ்பீட்ல வந்துட்டு இருக்கு. இதை யாருமே கவனிக்கலைங்க. ரெண்டு train ஓட பைலட்டும் எப்பவும் போல train ஐ ஓட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. உள்ள இருந்த பயணிகளும் ஏதோ ஒரு வேலைக்காக அவங்க சொந்த ஊருக்கோ அல்ல வெளியூருக்கோ இப்படி ஏதாவது ஒரு காரணங்களுக்காக இந்த இரண்டு train ஐயும் சேர்த்து இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேல எந்த train ல டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வாழ்க்கையில பயங்கரமான சம்பவம் ஒன்று நடக்க போறதே அவங்களுக்கு யாருக்குமே தெரியல. அப்போ நேரம் இரவு ஒன்னு நாற்பது ஏஎம் ரெண்டு train ஓட பைலட்களும் ஏதோ ஒரு விஷயத்தை கவனிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு தவறு நடக்க போகுதுன்னு உணர்றாங்க. கிஸ்கான்கான் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் கெய்சல் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் இடையில பயங்கரமா ஒரு சத்தம். ரெண்டு train உம் நேருக்கு நேர் மோதி அன்னைக்கு நைட்டு ஒரு கோர விபத்தை சந்திச்சது. ரெண்டு train உம் ஒண்ணுக்குள் ஒண்ணு உருக்குழிஞ்சிருச்சு. பார்க்கும் இடமெல்லாம் ஒரே கதறல் சத்தம். எங்கேயோ நடந்த ஒரு தவறால அன்னைக்கு நைட்டு பல பேர் அவங்க உயிரை விட்டுட்டாங்க. சரியா சொல்லணும்னா கிட்டத்தட்ட இருநூத்தி தொண்ணூறுக்கு பேர் மேல காரணமே இல்லாம அவங்களோட உயிரை விட்டுட்டாங்க. கூடவே ரெண்டு train ஓட பைலட்டும் இந்த விபத்துல இறந்துட்டாங்க. ஜனேஸ்வரி எக்ஸ்பிரஸ் இரண்டாயிரத்தி பத்து மே இருபத்தி எட்டு. இது வெஸ்ட் பெங்கால்ல இருக்க ஹவுரா ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து மும்பை லோக்மானியா திலக் ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வரக்கூடிய ஒரு train. இந்த ஜனேஸ்வரி எக்ஸ்பிரஸ் மே இருபத்தி ஏழு அன்னைக்கு நைட் டைம்ல ஹவுரா ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து மும்பை லோக்மானியா ரயில்வே ஸ்டேஷனுக்கு கிளம்பி இருக்கு. அன்னைக்கு நைட் ஆயிரக்கும் மேற்பட்ட பயணிகள் இந்த ஜனேஸ்வரி எக்ஸ்பிரஸ்ல பயணம் செஞ்சிருக்காங்க. இன்னொரு சைடு ஹவுரா ரயில்வே ஸ்டேஷன் நோக்கி வி கே செவன் என்ற ஒரு இன்ஜின் கூட்ஸ் பெட்டிகளை இழுத்துட்டு வந்துட்டு இருக்கு.
ஜனனேஸ்வரி எக்ஸ்பிரஸ் சில மணி நேரத்தில் காரக்பூர் ரயில்வே ஸ்டேஷனை வந்தடைஞ்சது. அங்கே அந்த train சில மணி நேரம் நிறுத்தி வச்சிருந்தாங்க. அங்கே டைம் முடிஞ்ச உடனே ஜனனேஸ்வரி எக்ஸ்பிரஸ் காரக்பூர் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து கிளம்பிருச்சு. அடுத்த ஸ்டேஷன் பதினஞ்சு கிலோமீட்டர் கீமாசுலி ரயில்வே ஸ்டேஷன் தான். ஆனால் காரக்பூர் ரயில்வே ஸ்டேஷன்ல ரொம்ப நேரமாக லேட் ஆனதுனால கீமாசுலி ரயில்வே ஸ்டேஷன்ல இந்த train நிற்கவே இல்லை. அப்போ நேரம் இரவு ஒரு மணி. கீமாசுலி ரயில்வே ஸ்டேஷனை கிராஸ் பண்ணி சில நிமிடங்களிலே ஒரு அதிர்ச்சி எல்லாருக்கும் காத்துட்டு இருந்துச்சு. யாருக்குமே கனவுல கூட இப்படி ஒரு நிகழ்வு நடந்துடக்கூடாது. ஆமாங்க, ஜனனேஸ்வரி எக்ஸ்பிரஸ் தடம் புரண்டுருச்சு. train தடம் புரண்ட வேகத்துல பெட்டிகள் எல்லாம் தூக்கி வீசப்பட்டுச்சு. நிறைய பெட்டிகள் பக்கத்துல இருந்த ட்ராக்ல சிதறி கிடந்துச்சு. இதற்கு காரணம் அந்த train வந்த ட்ராக்ல ஒரு சின்ன பகுதி மிஸ் ஆகிருச்சு. யாரும் ஆள் தெரியாதவங்க அந்த ட்ராக்ல இருந்த பிஷ் பெல்ட்டை லூஸ் பண்ணி விட்டுருக்காங்க. இதனால தான் ஜனனேஸ்வரி எக்ஸ்பிரஸ் தடம் புரண்டதுக்கு காரணம். அன்னைக்கு நைட் ஜனனேஸ்வரி எக்ஸ்பிரஸ்ல இருந்த மக்கள் அந்த காயத்தை தாங்க முடியாம துடி துடித்து கொண்டிருந்த மக்களின் வழியில மேலும் ஒரு இடி விழ காத்துட்டு இருந்துச்சு. அன்னைக்கு நைட்டு அந்த கதறல் சத்தம் பக்கத்துல இருந்த சர்தியா ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிறவங்களுக்கு கேட்கல. ஏன்னா கீமாசுலி ரயில்வே ஸ்டேஷனுக்கும் சர்தியா ரயில்வே ஸ்டேஷனுக்கும் இடையில தான் இந்த ஒரு விபத்து நடந்திருக்கு. இன்னொரு சைடுல ஹவுராவை நோக்கி வந்த கூட்ஸ் train சர்தியா ரயில்வே ஸ்டேஷனை கடந்துச்சு. இப்படி எந்த ஒரு எச்சரிக்கையும் வராதனால சர்தியா ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்த மாஸ்டர் கூட்ஸ் ட்ரெயினுக்கு கிரீன் சிக்னலை கொடுத்துட்டாரு. கூட்ஸ் ட்ரெயினும் ரொம்பவே வேகமா வந்துட்டு இருந்துச்சு. நைட் டைம்ன்றதுனால கூட்ஸ் ட்ரெயினோட பைலட்டுக்கு எதுவுமே தெரியல. ஆனா அவரு கொஞ்ச தூரம் வந்த உடனே அவரோட ட்ராக்ல ஏதோ இருக்கிறத கவனிக்கிறாரு. அது ஜனனேஸ்வரி தடம் புரண்ட பெட்டிகள். அந்த பைலட் எவ்வளவு முயற்சி பண்ணியும் அவரால் எதுவுமே பண்ண முடியல. அந்த கூட்ஸ் train வேகமா வந்து ஜனனேஸ்வரி எக்ஸ்பிரஸோட ட்ரெயினோட பெட்டிகளோட பயங்கரமா மோதிச்சு. அந்த கூட்ஸ் ட்ரெயினோட பெட்டிகள் உருக்குலைஞ்சிருச்சு. அவ்வளவுதாங்க. இந்த பெட்டியில இருந்தவங்க கதறல் சத்தம் யாருக்குமே கேட்கல. காரணம், அந்த பெட்டிக்குள்ள இருந்தவங்க எல்லாருமே ஸ்பாட்ல இறந்துட்டாங்க. சுமார் நூத்தி ஐம்பதுக்கு பேருக்கு மேல அந்த விபத்துல தங்களோட உயிரை விட்டுட்டாங்க. ஏன் விட்டாங்க, எதுக்கு விட்டாங்கன்னே தெரியாம அவங்க இறந்திருக்காங்க. கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் ஜூன் ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெஸ்ட் பெங்காலுக்கும் சென்னைக்கும் போயிட்டு வர ஒரு train அன்னைக்கு நைட் வெஸ்ட் பெங்கால்ல இருந்து கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் அதிக பயணிகளோடு சென்னைக்கு கிளம்பிருச்சு. அதே சமயம் ஹவுரா எக்ஸ்பிரஸ் பெங்களூருக்கும் வெஸ்ட் பெங்காலுக்கும் இடையே போயிட்டு வர ஒரு train. இந்த train பெங்களூர் யஸ்வந்த்பூர்ல இருந்து வெஸ்ட் பெங்கால்ல இருக்க ஹவுராவுக்கு கிளம்பி இருக்கு. கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் நைட் ஏழு மணிக்கு odisha ல இருக்க பெலசூரி டிஸ்ட்ரிக்ட் உள்ளே என்ட்ரி ஆகுது. சிக்னல் எரர் காரணமா கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் தவறான ட்ராக்குக்கு மாற்றி விடப்படுது. ஆனா அந்த ட்ரெயின்ல இருந்த பைலட்டும் அந்த ஸ்டேஷன் மாஸ்டரும் அந்த தவற கவனிக்கல. அந்த ஒரு ட்ராக்ல கூட்ஸ் train நின்றுட்டு இருந்திருக்கு. கோரமண்டல் எக்ஸ்பிரஸும் அதே ட்ராக்ல வேகமா வந்துட்டு இருக்கு. கண்ணிமைக்கும் நேரத்துல அந்த கோர விபத்து நடந்து முடிஞ்சிச்சு. கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் கூட்ஸ் train மேல மோதிடுச்சு. மோதன வேகத்துல கோரமண்டல் எக்ஸ்பிரஸ்ல இருந்த பெட்டிகள் கண்ணா பின்னமா சிதறி பக்கத்துல இருக்க ட்ராக்ல எல்லாம் விழுந்துருச்சு.
இந்த கோர விபத்து இதோடு நிற்கலைங்க. இன்னொரு சைடில் யஸ்வந்த்பூர்ல இருந்து வந்த ஹவுரா எக்ஸ்பிரஸ் மிக வேகமாக இன்னொரு ட்ராக்ல வந்துட்டு இருக்கு. அங்கு ஒரு மோசமான சம்பவம் நடந்திருக்கிறதே அந்த பைலட்டுக்கு தெரியல. கொஞ்ச நேரத்திலேயே ஹவுரா எக்ஸ்பிரஸ் கோரமண்டல எக்ஸ்பிரஸ் பெட்டிகள் மேல வேகமா மோதிச்சு ஹவுரா எக்ஸ்பிரஸும் இந்த விபத்துல உருக்குலைஞ்சு போச்சு. பெட்டிகள் எல்லாம் அங்கங்குன்னு சிதறி ரெண்டு train ல இருந்து வர அலறல் சத்தம் இந்தியாவையே திரும்பி பார்க்க வைக்குது. முன்னூறுக்கும் மேற்பட்ட மக்கள் நடந்த ஒரு சின்ன தவறால இந்த உலகத்தை விட்டு போயிட்டாங்க. சில நேரங்கள்ல நாம தெரியாம பண்ற தவறுகளால பேரிழப்புகளை சந்திக்க நேரிடுது. அதனால நீங்க செய்யக்கூடிய வேலைகள் எதுவாக இருந்தாலும் கவனத்தோடு பொறுப்பா செஞ்சு முடிங்க. ஏன்னா உங்களை நம்பி பல பேர் அவங்க கனவுகளோடு வாழ காத்துட்டு இருக்காங்க. சில நேரங்கள் தொழில்நுட்ப கோளாறுகள் ஏற்படத்தான் செய்யும். இன்னைக்கு இருக்கிற உலகத்துல இந்த தொழில்நுட்பத்தை மாற்ற முடியும். இனிமே இந்த மாதிரி கோர விபத்துகள் நடக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கலாம்.